Mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை பத்து ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் தான் mgr அவர்கள். திரைத்துறை மூலமாக மக்களிடத்தில் சென்று அந்த திரை கவர்ச்சியை பயன்படுத்தி முதலமைச்சரானவரும் mgr தான். படுத்துக்கொண்டே முதலமைச்சரானவரும் mgr தான். mgr உடைய ஆட்சி என்று சொல்லும் பொழுது இங்கு பல பேர் சொல்லக்கூடியது என்னன்னா, mgr உடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் mgr உடைய ஆட்சி காலகட்டத்தில் அவர் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தாரு. உண்மையிலேயே mgr உடைய ஆட்சி பொற்கால ஆட்சியா? mgr ஆட்சியில் அவர் செய்த சாதனைகள் என்ன? mgr ஆட்சியில் நடந்த கொடுமைகள் என்ன? அனைத்தையும் பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். mgr ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அறிஞர் annadurai யுடன் திமுகவில் பயணித்தவர் தான் mgr. இந்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. திமுக கட்சி ஆட்சியை கைப்பற்றிய பிறகு annadurai அவர்கள் முதலமைச்சரானார். அண்ணா முதலமைச்சராகி சில ஆண்டுகளிலேயே புற்றுநோய் காரணமாக இறந்து விடுகிறார். இதன் பிறகு அடுத்த திமுக தலைவர் யார் என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அந்த சமயத்தில் திமுக கட்சியில் இருந்த இரண்டு முக்கியமான நபர்கள்னா ஒன்று நெடுஞ்செழியன், மற்றொன்று kalaingar கருணாநிதி அவர்கள். இதுல கட்சியில அதிக செல்வாக்கு யாருக்கு இருந்ததுன்னா நெடுஞ்செழியன் அவர்களுக்கு இருந்தது. கட்சியில் இருந்த பல பேருமே நெடுஞ்செழியன் தான் அடுத்த முதலமைச்சரா வரணும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாங்க. அந்த சமயத்துல கலைஞருக்கு மிக பெரும் ஆதரவு கொடுத்தது யாருன்னா அது mgr அவர்கள். தம்பி வா தலைமையேற்க வா என்று அண்ணா யாரை சொன்னார்னா அது நெடுஞ்செழியனை தான் சொன்னாரு. இருந்தாலுமே முதலமைச்சர் பதவிக்கு போட்டியா கருணாநிதி அவர்களுமே வந்தாங்க. இதன் பிறகு mgr தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி கட்சியில் இருந்த பல பேர் கூட பேசி கலைஞருக்கு அதிகப்படியான ஆதரவை திரட்டினாரு. இதன் பிறகு திமுக கட்சிக்குள் நடந்த உள்வாக்கெடுப்பில் kalaingar அவர்கள் வெற்றியடைந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆனாரு. kalaingar முதலமைச்சரான பிறகு mgr க்கும் கலைஞருக்கும் இடையே சிறிதாக விரிசல் ஏற்பட ஆரம்பித்தது. அந்த விரிசல் காலப்போக்கில் பெரிதாகவும் போனது. திமுக கட்சிக்குள்ள எனக்கு போதிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு பல சமயங்கள்ல mgr குற்றம் சாட்டினாரு. அதற்கு கலைஞரின் ஆதரவாளர்களோ போதிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா முதலமைச்சர் பதவியை கொடுக்கலாமா அப்படின்னு mgr எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. இந்த விரிசல் காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா பெரிதாக தொடங்கியது. ஒரு கட்டத்துல kalaingar அவர்கள் என்ன பண்ணார்னா, திரைக்கவர்ச்சி தான் அரசியலுக்கு முக்கியம் என்று உணர்ந்து தன்னுடைய மகனான மு க முத்துவை mgr போல நடிக்க வைத்து திரைக்குள் கொண்டு வந்தாரு. இந்த சமயத்துல திமுக கட்சியின் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகளும் எதிர்கட்சிகள் வச்சாங்க. இதனால mgr ஒரு மேடையில் என்ன சொன்னார்னா, திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே அவங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிடணும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட kalaingar அவர்களும் எங்கள் கட்சியினுடைய சொத்து விவரங்களை வெளியிட சொல்வதற்கு mgr யார் என்று கேள்வி எழுப்பினார். கலைஞரின் இந்த பேச்சை கேட்ட mgr மனம் உடைந்தும் போனாரு. ஏனென்றால் திமுக கட்சியை பட்டி தொட்டி எங்கும் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர் அன்றைய காலகட்டத்தில் mgr.
mgr அவர்களுடைய திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தி திமுக கட்சி பாமர மக்களிடையே சென்றது. இப்படி திமுக கட்சிக்காக உழைத்த என்னையே பார்த்து நீங்க யாருன்னு கேட்டுட்டீங்களே அப்படின்னு mgr உக்குள்ள ஒரு மனக்குமுறலும் இருந்துச்சு. இந்த சமயத்துல திமுக கட்சிக்குள்ள இருந்த kalaingar ஆதரவாளர்கள் பலருமே mgr அவர்களை கட்சியை விட்டு வெளியேற்றணும், அவர் கட்சிக்குள்ள இருந்தாருன்னா கட்சி இரண்டாக பிளவுற்றும் அப்படின்னு kalaingar ஆதரவாளர்கள் mgr உக்கு எதிராக குரல் எழுப்பினாங்க. இந்த சமயத்துல நெடுஞ்செழியன் அவர்கள் mgr ஐ நாங்கள் கட்சியை விட்டு நீக்கிவிட்டோம் என பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுத்துவிட்டு அதன் பிறகு சென்று mgr ஐ கட்சியை விட்டு நீக்கினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு mgr அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். mgr திமுக கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அதுதான் இன்றைய அதிமுக. mgr கட்சி ஆரம்பித்த பிறகு mgr உக்காக அவருடைய ரசிகர்கள் கடுமையாக உழைச்சாங்க. ரசிகர்கள் அனைவரும் தொண்டர்களாக மாறினார்கள். இது மட்டுமில்லாம mgr தன்னுடைய திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தினாரு. இது மட்டுமில்லாமல் தான் kalaingar கருணாநிதியால் வஞ்சிக்கப்பட்டேன் அப்படின்னு கூறி மக்களிடத்துல அனுதாபத்தையும் தேடினாரு. ஐந்து ஆண்டுகள் கடுமையாக உழைச்சாரு. இந்த கடுமையான உழைப்புக்கு பயனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் mgr உக்கு மிக பெரும் வெற்றி அடைந்தது. கட்சி ஆரம்பித்த ஐந்தே ஆண்டுகளில் mgr முதலமைச்சரானார். இப்படி mgr அவர்கள் அரசியலில் மிக பெரும் வளர்ச்சி அடைந்த சமயத்தில் கலைஞரால் எடுக்கப்பட்ட ஒரு அரசியல் தான் இனவாத அரசியல். அந்த சமயத்தில் kalaingar கருணாநிதி என்ன சொன்னார்னா, mgr அவர்கள் ஒரு மலையாளி, ஒரு மலையாளியை தமிழகத்தை ஆளவிடலாமா, இந்தியாவிற்குள் இரண்டு கேரளா இருக்கலாமா என்று mgr ஐ புறக்கணியுங்கள், அவர் ஒரு மலையாளி என்று அன்றைய காலகட்டத்திலேயே இனவாதத்தை கையில் எடுத்தவர் தான் kalaingar கருணாநிதி அவர்கள். இதன் பிறகு mgr முதலமைச்சரான பிறகு அவர்தான் இறக்கும் வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். mgr முதலமைச்சரான பிறகு அவருடைய ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. முதல் முதல்ல இந்த இலவச திட்டங்களை அறிமுகப்படுத்தியது எல்லாமே mgr தான். அதில் பல நல்ல திட்டங்களும் இருந்தது, பல கொடுமையான திட்டங்களும் இருந்தது. mgr அவர்களுடைய முதல் மூன்றாண்டு கால ஆட்சி என்பது தமிழ்நாட்டின் ஒரு பொற்கால ஆட்சியாகத்தான் இருந்தது. உண்மையிலேயே அன்றைய காலகட்டத்தில் ஒரு நல்லாட்சியை கொடுத்தாரு. ஆனால் அதன் பிறகு mgr இன் ஆட்சி என்பது ஊழல் மலிந்த ஒரு ஆட்சியாக மாறிப்போனது. mgr ஆட்சியின் மீது மிக பெரும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இது மட்டுமல்லாமல் திரைத்துறையில் இருந்த பலருமே அரசியலுக்குள் நுழைய ஆரம்பிச்சாங்க mgr மூலமாக. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டுமென்றால் அதற்கு ஒரே தகுதி சினிமாதான் என்கின்ற ஒரு நிலை அன்றைய காலகட்டத்தில் உருவானது. தான் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவேன் என கூறிய mgr அவர் ஆட்சிக்கு வந்த சில ஆண்டுகள் கழித்து மதுவிலக்கை அமல்படுத்தாமல் மதுக்கடைகளை நாடெங்கும் திறந்து வைத்தார். அடுத்ததாக mgr உடைய ஆட்சியில் அதிகமாக இலவச திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. தாலிக்கு தங்கம் இலவசமாக கொடுக்கப்பட்டது. பல்பொடி, காலுக்கு போடும் காலணி என பாரபட்சமே இல்லாமல் இலவச திட்டங்களை அறிமுகப்படுத்தி மக்களை இலவசத்திற்கு அடிமையாக்கினார் mgr. இது மட்டும் இல்லாம mgr உடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் அதிகமான பொறியியல் கல்லூரிகளுக்கு அவர் அனுமதியும் கொடுத்தார். இது மட்டுமில்லாமல் mgr உடைய ஆட்சி காலகட்டத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை ஆரம்பித்துக் கொள்வதற்கும் இவர்தான் அனுமதி கொடுத்தார். இதன் காரணமாகத்தான் இன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமான தனியார் பள்ளிகள் இருக்கிறது. அடுத்ததாக mgr அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் மலையாளிகள் அதிகமாக தமிழ்நாட்டில் குடியேற ஆரம்பித்தார்கள். இது மட்டுமல்லாமல் இது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் மிக பெரும் தொழிலதிபர்களாக மலையாளிகள் ஆனார்கள். அரசு பணிகளிலும் மலையாளிகள் அளவுக்கு அதிகமாக பணியமர்த்தப்பட்டார்கள். அடுத்ததாக தருமபுரி மாவட்டத்தில் இரட்டை குவளை முறை மற்றும் கந்துவட்டி ஆகியவற்றை எதிர்த்து போராடிய மக்களை mgr ஆட்சி காலகட்டத்தில் சுட்டுக் கொன்னாங்க. நடந்த அந்த துப்பாக்கி சூட்டுல இருபத்தி ரெண்டு அப்பாவி தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இது mgr ஆட்சியின் மிக பெரும் கரும்புள்ளியாகவும் இருந்தது. இது மட்டுமில்லாமல் ஆண்டுகள் செல்ல செல்ல அதிமுக கட்சியில் இருந்த பல கட்சி நிர்வாகிகள் ஊழல்கள் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதிமுக கட்சியிலுமே ஊழல்கள் பெருகி வழிய ஆரம்பிச்சது. இப்படி mgr ஆட்சியில ஒரு பக்கம் என்னதான் பல கொடுமைகள் நடந்தாலுமே மறுபுறம் mgr பல சாதனைகளுமே பண்ணாரு. kamarajar ஆரம்பித்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமா மாற்றினாரு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தமிழ் பல்கலைக்கழகத்தை இவர் நிறுவினாரு. இவருடைய ஆட்சி காலகட்டத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு குறிப்பாக இலவச மின்சாரம் என்பது கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக விவசாயிகள் பெரும் லாபம் அடைந்தார்கள். இதையெல்லாம் தாண்டி mgr அவருடைய ஆட்சியில ஒரு மிக பெரும் சாதனை செய்தார். அது என்ன அப்படின்னா, நம்முடைய பக்கத்து நாட்டில் நடந்து கொண்டிருந்த போராட்டத்திற்கு mgr மிக பெரும் ஆதரவு கரம் நீட்டினார். mgr அன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து ஏழு கோடி ரூபாயை அன்றே அவர் அந்த போராட்டத்திற்கு கொடுத்தார். தமிழர்களுக்கு தனியாக ஒரு நாடு கிடைத்துவிட வேண்டும் என mgr அன்றைய காலகட்டத்தில் அவர்களுக்கு செய்த உதவி மிக பெரும் உதவியாக அமைந்தது. இதனால அந்த இயக்கத்தில் இருந்த பலருமே அவங்க வாழ்நாள் முழுவதுமே mgr கடமைப்பட்டிருந்தாங்க. mgr அவர்கள் மறைந்த பிறகும் கூட அந்த இயக்கத்தினர் தங்களுடைய கண்ணீர் அஞ்சலியுமே செலுத்தினாங்க. இது மட்டும் இல்லாம mgr இன்னும் சிறிது ஆண்டுகள் உயிரோடு இருந்திருந்தால் எங்களுக்கு தனி நாடு கிடைத்திருக்கும் எனவும் அவங்க கூறினாங்க. அந்த இயக்கம் யாரு, அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் யார் என்பதெல்லாம் இந்த பதிவு பார்க்கிறவங்களுக்கு தெரியும். அதை என்னால சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ யூடியூப்ல நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துட்டாங்க. தலைவரின் பெயரையோ அல்லது அந்த இயக்கத்தின் பெயரையோ சொன்னா அந்த வீடியோ உடனடியாக டெலீட் ஆகிரும். இப்படி mgr தமிழ்நாட்டில் பத்து ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்த சமயத்தில் அவருடைய ஆட்சியில் மிக பெரும் சாதனைகளை செய்தார். அவருடைய ஆட்சியில் பல கொடுமைகளும் நடந்தது. ஆனால் அந்த கொடுமைகள் அனைத்தையும் மறைக்கும் அளவிற்கு அவருடைய சாதனைகள் இருந்தது. இதனால் தான் இன்றுமே mgr உடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்றுமே பல பேர் சொல்லி வர்றாங்க. ஏன் அப்படின்னா வறுமையினாலும் ஏழ்மையினாலும் பாதிக்கப்பட்டிருந்த மக்களுக்கு mgr அன்றைய காலகட்டத்தில் ஒரு விடிவெள்ளி போல காட்சி அளித்தார். இதனால நம் ஊரில் இருக்கக்கூடிய பல முதியவர்களுமே mgr ஐ இன்றுமே போற்றி புகழ்வாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.